ஒரு அரசியலுக்கு ஒரு மனிதன் வரணும்னா அவருக்கு ஒரு திடமான ஒரு கொள்கை பிடிமானம் ஒன்று வேணும். இவர் கொள்கை பிடிமானத்தில் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி டெக்னாலஜி, இன்றைக்கி வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் தான் நம்பர் ஒன்றுனா, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாலே இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணால் இந்தியாவிலேருந்து திருட்டு பொருள், எல்லா திருட்டு பொருளையும் இங்கே உட்கார வச்சுட்டு நம்ம இந்தியனே போய் காசு கொடுத்து அவனுக்கு பவுண்டில் காசு கொடுத்து நம்ம பொருளே நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன பெரிய கொடுமை இல்லை? இந்த பத்து ஆண்டுகள் நாங்கள் எங்கே கிறிஸ்துவர்களுக்கு எதிராக இருந்திருக்கோம்? எதுவுமே இல்லையே. அவங்க அவங்களோட வாழ்க்கை எங்கே சிறப்பு இல்லாமல் போயிருக்கு இன்றைக்கி. எங்களுக்கு தேசியம், எங்களுக்கு தேசிய உணர்வு, பாரதத்தில் பாரதம் சார்ந்ததை பாரதத்தோட கோட்பாடை பாதுகாக்கிறது எங்கள் கடமையாக நாங்கள் நினைக்கிறோம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஊடகப் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு arjunamoorthy அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்காங்க.
அதாவது மே பத்தொன்பது வந்து ஆப்ரேஷன் ஜட்டு அப்படின்ற ஒரு இது வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி மேல பாஜக செலுத்த போறாங்க. அதாவது தொடர்ந்து ஆம் ஆத்மி பார்ட்டியை இப்போ டார்கெட் பண்ணிட்டு வராங்க. இனிமேல் அவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களோட வங்கி கணக்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியோட வங்கி கணக்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. இவங்களோட வளர்ச்சியை வந்து தடுத்துருவாங்க, முற்றிலுமா முடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு arvind kejriwal நேற்று ப்ரொடெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாஜக ஆஃபீஸ்க்கு முன்னாடி. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சரிங்க, அவர் ஊழல் கட்சியே இல்லைன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிக்கு வந்து ஆரம்பித்தவருங்க. ஊழலை எதிர்ப்புறதுக்காண்டி வந்தார். அண்ணா ஆசிரியரோட உட்காந்து லோக ஆயுத்தெல்லாம் பண்ணார் அவர். அதெல்லாம் பண்ணாமல் ஊழல்னால இப்போ ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கார். இடி கேஸில் ஊழலுக்காண்டி தானே போனார்.
ம்
அவர் போனதே ஊழலுக்காண்டி. அவர் பேச்சுக்கெல்லாம் நம்ம பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
ஏன்னா அவர் வந்து இப்போதைக்கு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காண்டி போகிறாரு, சர்வைவலுக்காண்டி.
இப்போ டெல்லியில அது ஒரு பெரிய போராட்டமா போயிட்டு இருக்கு சார்.
டெல்லியில் பெரிய போராட்டமெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எப்படின்னு நான் சொல்கிறேங்க இல்லைங்க, டெல்லியோட உணர்வை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
டெல்லியில் நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கீங்க.
ம்
உங்கள் கட்சி அதிக பெரும்பான்மையில் ஜெயிச்சு கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கு.
ம் ம்
உங்கள் கட்சியை சார்ந்தவர்களே நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அதனால ஒரு கூட்டம் சேர்க்கறதுங்கிறது ரொம்ப, இப்போ ஃபார்மரோட ரோட் ராக்லேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் அதிகமான கூட்டம் சேர்த்தாங்க. ஏன்னா பஞ்சாபிகள் அதிகமாக ஃபார்மராக இருக்கும்போது அதுக்குண்டான வலிமையான கூட்டம் சேர்க்கறது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீட்டிங்குமே பெரிய பெரிய கூட்டம் தான்.
ம்
அதனால் இது வந்து இதனால ஒன்றும் நடக்க போகிறல. இப்போ டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் பார்க்கணும்னா, நான் ரொம்ப ஆண்டுகள் டெல்லியில் இருந்ததுனால எனக்கு தெரியும்.
ம்
டெல்லி பொறுத்த வரைக்கும் வெரி ப்ரொடக்டிவ் பிளேஸ். நீங்கள் ப்ரொடக்டிவாக இருப்பீங்கன்னு நம்பிக்கையில் உங்களுக்கு வாக்களித்து உங்களை கொண்டாந்துருக்காங்க. நீங்கள் நான் கரப்டாக இருப்பீங்கன்னு நம்பி உங்களை வந்து அரசியலமைப்பில் வந்து ஒரு முதல் மந்திரியாக ஆக்கியிருக்காங்க ஒரு டெரிட்டரிக்கு. நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கலைங்கிறத இப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களால் ஒரு பஞ்சாப் கவர்மெண்ட்டை ஒழுங்காகவே இப்போ நடத்த முடியலைங்கிறத அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க. இவரால் ஒரு பஞ்சாப் அரசாங்கத்தை ஒழுங்காகவே நடத்த தெரியலன்னு பண்ணுறாங்க. இவருக்கு ரொம்ப லிமிட்டேஷன் இருக்குங்க. ஏன்னா ஃபண்டமெண்டலாக இவருக்கு என்ன லிமிட்டேஷன்னா, இவர் ஒரு கோர் அரசியல் கொள்கைக்காண்டி இவர் வரல. ஏதோ ஒரு ஒரு அரசியலுக்கு ஒரு மனிதன் வரணும்னா அவருக்கு ஒரு திடமான ஒரு கொள்கை பிடிமானம் ஒன்று வேணும். இவர் கொள்கை பிடிமானத்தில் எதுவுமே பண்ணலை. இவர் அண்ணா ஹசாரே முதுகில் சவாரி பண்ணி டக்குன்னு ஒரு ஆக்சிடென்டலாக he has become a chief minister of the state ஆகி அதை வச்சுட்டு வந்து அதை வச்சுட்டு இவர் பீயிங் பஞ்சாபி அங்கே இருக்கிற வீக்னஸ் பிட்வீன் இவர் வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் எங்கே வீக் இருக்கோ அந்த வீக்னஸில் உள்ள நுழைஞ்சவர் தான். எப்படி டெல்லியில் காங்கிரஸுக்கு BJP இடையில ஒரு வீக் மூமெண்ட் இருக்கும்போது உள்ளே வந்தார், அதே ஒரு வீக் மூமெண்ட் பஞ்சாப்ல இருக்கும்போது உள்ளே போயிருக்காரு. இதை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு இவரால் பண்ண முடியாது. இப்போ இவரோட தோல்வி இவர் மனசுக்குள்ளே தெரிஞ்சதுனால அந்த தோல்வி யாரு மேலாச்சும் ப்ளேம் பண்ணணுமே, அதுக்கு இப்போ வந்து பாஜக கிடச்சிருக்கு அவருக்கு.
மைனாரிட்டி கன்சாலிடேஷன் காங்கிரஸ் பண்றாங்க அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. பட் அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம மோடி கவர்மெண்ட் வந்து மெஜாரிட்டி கன்சாலிடேஷன், இந்துத்துவா அப்படின்ற அந்த ஒரு மெஜாரிட்டி கன்சாலிடேஷன் கூட தான் ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் வந்து இப்போ தொடர்ந்து அஞ்சு ஆண்டுகளாக பாஜக இருக்கேன்.
ம்.
டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜாயின் பண்ணேன். நடுவில் ஒரு ஆண்டு இல்லைன்னா கூட திருப்பி BJP. நான் பார்த்த வரைக்கும் பாஜக, நான் வந்துங்க மற்ற அரசியல்வாதிக்கு எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நான் வந்து நாற்பது ஆண்டுகள் பிஸ்னஸ்லேருந்து வந்தோம், இருபது ஆண்டுகள் கோர் டெக்னாலஜிலேருந்து வந்தேன். அதாவது அட்வான்ஸ் ஏர்லி பேர்டு. இன்றைக்கி என்ன, இன்றைக்கி டெக்னாலஜி, இன்றைக்கி வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் தான் நம்பர் ஒன்றுனா, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாலே இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணால். ஸோ அப்போது அந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையிலே நான் வந்ததுனால அந்த பார்வை, அந்த அனுபவத்துலேருந்து இந்த அரசாங்கத்தை நான் பார்ப்பேன். நான் அந்த கட்சி சார்ந்தவனாக இருந்தாலும் என்னோட பார்வை வந்து வேறு பார்வை. அந்த பார்வையில் வந்து நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஹிந்துத்துவா, இந்த மாதிரி மைனாரிட்டி, இப்படியெல்லாம் அவர் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணியெல்லாம் மோடிஜியோட தலைமையில் அப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. என்னென்னா கலாச்சாரம் இழந்த கலாச்சாரத்தை மீட்கணுங்கிறது ஒரு வலிமையான கொள்கை. அது பாஜகவோட மிகப்பெரிய கொள்கை பாரதம். இந்த பாரதத்தில் நம்ம இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற பார்வையில் பார்க்கும்போதுன்னா அதில் மெஜாரிட்டி ஹிந்துத்துவம் வந்துடும். அது தவிர்க்க முடியாது. ஏன்னா இழந்த பெருமை என்ன, ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தானே இருந்தோம். நம்ம நாட்டு பொருளெல்லாம் திருடிட்டு போய் வச்சு தானே இன்றைக்கி அவன் மியூசியத்தில் காசு சம்பாரிச்சிட்டு இருக்கான். இன்றைக்கி லண்டன் மியூசியத்துக்கு போனீங்கன்னா இந்தியாவிலேருந்து திருட்டு பொருள், எல்லா திருட்டு பொருளையும் இங்கே உட்கார வச்சுட்டு நம்ம இந்தியனே போய் காசு கொடுத்து அவனுக்கு பவுண்டில் காசு கொடுத்து நம்ம பொருளே நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன பெரிய கொடுமை.
ஸோ இதெல்லாம் இழந்த பெருமை இருக்குது, இழந்த செல்வாக்கு இருக்குது, இழந்த புகழ் இருக்குது, இழந்த வருமானம் இருக்குது. இவ்வளோதையும் மீட்டெடுக்கணுங்கிற பார்வையில் வரும்போது இந்த சமுதாய அமைப்பில் எது பெருமை? இந்துத்துவாவோட அமைப்பு தான் மிகப்பெரிய பெருமையாக ஊர்ஜிதப்பட்டது. இந்த பூமி இந்துத்துவா பூமி தானே. ஏன்னா இந்த பூமியில் வந்து இவங்கெல்லாம் வந்தவங்க தானே. கிறிஸ்டியானிட்டியோ முஸ்லீமோ இந்த நாட்டுக்கு படையெடுப்பு மூலமாக வந்தவங்க தானே, இல்லை இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க இல்லை. இந்த பூமியில் இருக்கவங்க அவ்வளோ பேருமே சிவனை கும்பிட்றதோ பெருமாளை கும்பிட்றதோ இந்த மாதிரி ஒரு வைஷ்ணவமோ சைவமோ ஏதோ ஒன்று தழுவி இருந்தவங்க தான். நம்ம சமணம் கூட தழுவி இருந்தவங்க தான், நம்ம சமணத்தையும் தழுவி இருந்தவங்க தான், புத்தத்தையும் தழுவி இருந்தவங்க தான். ஸோ இதெல்லாம் தனி. இதுலன்னா நம்மளோட கலாச்சார பிரதிபலிப்புகள் எல்லா இடத்துலையுமே நமக்கு இருக்குது. இந்த கலாச்சார பிரதிபலிப்பை மீட்கணுங்கிற ஆசையில் தானே கங்கையாக இருக்கட்டும், உஜ்ஜயினியாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு ஊராக போய் கேதார்நாத்தாக இருக்கட்டும், எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர்? இதெல்லாம் எங்கள் பெருமைப்பா? அது ஏன் பெருமை? நான் வேஷ்டி கட்டுறது ஏன் பெருமை? நான் வந்து டெஃபினட்டாக நான் வந்து இப்போ கோட்டு சுட்டு போடுறது என்னோட, அது என்னோட கலாச்சாரம் இல்லை, இதுதான் என் கலாச்சாரம், என் பூமியை ஒத்தது, இந்த வெயிலுக்கு இதுதான் வசதி. இது மாதிரி ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது. நம்ம இட்லியை மறக்க முடியுமா? மறக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கலாச்சார பெருமைகளை மீட்டெடுக்கணும்னு வேலை பார்க்கும்போது இதில் கலாச்சார சீரழிவை வந்து இந்த மாதிரி படையெடுப்புனால நம்ம இழந்ததுனால அதில் பேணி பாதுகாக்கணும், அதை கட்டி பிடிச்சி பாதுகாக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறதில்ல. என்ன மதம் வந்தது? இதுல ஏது மதம்? இதில் மதம்னு பேசுகிறது ரொம்ப தற்குறியான பேச்சு. இதில் மதத்துக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன அதுக்காண்டி நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்திருக்கோமா? இந்த பத்தாண்டுகள் நாங்கள் என்ன இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கோம்? இல்லை இந்த பத்து ஆண்டுகள் நாங்கள் எங்கே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்திருக்கோம்? எதுவுமே இல்லையே. அவங்க அவங்களோட வாழ்க்கை எங்கே சிறப்பு இல்லாமல் போயிருக்கு இன்றைக்கி. நாங்கள் எந்த விதத்துலையுமே எந்த விதமான ஜிகாத்தும் எது மாதிரியும் பண்ணுறதே கிடையாது. நாங்கள் நாங்கள் என்ன அப்படிப்பட்ட ஆளுகளே இல்லையே. நாங்கள் நாங்கள் சமமாக தான் எல்லாரையும் பார்க்குறோம், நாங்கள் சமமாக தான் எல்லாரையும் வழி நடத்துகிறோம். அதில் எந்த குறையுமே எங்கள்கிட்ட இல்லவே இல்லையே. அதை போய் குறையாக பேசுறதுக்காக நம்ம ஓட்டு வாங்கணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அதை கன்சால்டேஷன் பண்ணுறாங்க. மைனாரிட்டிங்கிற ஒரு குரூப்பை அந்த ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டை வந்து கன்சால்டேட் பண்ணி வச்சுக்கணும், தன்னோட ஓட்டு வங்கி அதை வச்சுக்கணுங்கிறதுக்காண்டி அதை பாதுகாக்கிறதுக்கு பேசுகிற பேச்சு தானே ஒழிய அதில் உண்மைத்தன்மை எதுவுமே இல்லை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி தெளிவாக சொல்லிடுறேங்க, எங்களுக்கு தேசியம், எங்களுக்கு தேசிய உணர்வு, பாரதத்தில் பாரதம் சார்ந்ததை பாரதத்தோட கோட்பாடை பாதுகாக்கிறது எங்கள் கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். அதை நோக்கி நாங்கள் செயல்படுறோம். இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. இது மத வழியாவோ இல்லை ஜாதி வழியாவோ இல்லை இனம் வழியாவோ எந்த பாதிப்பும் யாருக்கும் வரலேங்கிறதுக்கு ப்ரூஃப் இந்த லாஸ்ட்டு டென் இயரோட எங்களோட ஆட்சி. இந்த இந்த ஆட்சியில் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி எல்லாருக்கும் கொடுத்து இன்றைக்கி ஜம்மு காஷ்மீரில் இருக்கவங்க எல்லாரும் என்ன இந்துவை காட்டிலும் முஸ்லீம் தானே அதிகமாக இருக்காங்க.
அவங்களுக்கு எந்த குறைவும் இருக்குது? நல்லா தானே இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு தானே பக்கத்தில் இருக்க பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பதிவு வந்து நம்மளோட சேரணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் என்ன பாதிப்பு இருக்குது? இன்றைக்கி யூபியில் எந்த இஸ்லாமிய அன்பர்கள் வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க? ஒரு துன்பம் இல்லை, அவங்க சந்தோஷம். அவங்க தானே வாக்களித்து மோடி அவர்களே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாக்கு இல்லாமல் அவர் ஜெயிக்க வர முடியும். அவங்களோட வாக்களிப்பு இருக்குல்ல.
அப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க இது எங்க நிலைப்பாடு அப்படின்னு.
நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ்நாடுல மட்டுமே இந்த மத துவேஷத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அவங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல. மத துவேஷத்தை ஏன் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, அவங்கள வந்து ரொம்பவே வந்து தேசிய கலப்பு இல்லாமல் பாதுகாக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற மதத்தில் இருக்க இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ தேசிய கலப்புக்கு வர மனசு வர வர என்ன ஆகும்னா, இவங்க சொல்கிறது பொய்ன்னு அவங்க உணர்ந்திருப்பாங்க. இங்கே வளர்ந்த இஸ்லாமியர்களும் நல்ல பக்குவப்பட்ட கிறிஸ்துவர்களுமே தேசிய உணர்வுல தான் இருக்காங்க. அவங்க யாரும் வந்து இவங்களோட பார்வையில் இல்லை. ஆனால் இவங்க மெஜாரிட்டியை, அதுக்குள்ளே இருக்க மெஜாரிட்டி, மைனாரிட்டியில் இருக்க மெஜாரிட்டியை கவர் பண்ணி ஒரு டும், அதாவது அதாவது உங்கள் காதில் எதுவுமே விழுகாமல் உங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க திறந்துடும். ஏன்னா இதுக்கப்புறம் இப்போ வளர்ச்சி பாதைக்கு போகிற இந்தியாவில் வளர்ச்சி தான் எல்லா இன மக்களுக்கும் தேவையை ஒழிய இதில் ஜாதியோ மதமோ நிற்கவே நிற்காது. இன்றைக்கி வளர்ச்சி வரும்போது எங்கே ஜாதி நிற்க போகுது, எங்கே மதம் நிற்க போகுது? நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, நான் எவ்வளோ சம்பளம் வாங்குறேன், நான் என்ன சந்தோஷமாக பொருள் சேர்த்துருக்கேன், நீங்கள் என்ன பொருள் சேர்த்துருக்கீங்க, என்னோடய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது, என் குடும்பத்தை நான் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கேங்கிறத அவங்க கவலைப்பட போகிறோமே ஒழிய, இதில் ஜாதி மத கோட்பாடெல்லாம் வந்து அரசியலுக்கு வேணால் பயன்படுமே ஒழிய அரசாங்கம் நடத்துறதுக்கு பயன்படுறது ரொம்ப கம்மி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Thank you.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.